சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகளோடு சேர்த்து அது சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில தான் எவ்ரிடே கனெக்ஷன் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை புதுமையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த கனெக்ஷன் வடிவிலான கரண்ட் அஃபேர்ஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கு என்ன மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். பிஃபோர் that நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்டர் ஆஃப் the images பாருங்க, யூஎல்எஃப்ஏ அப்படின்ற ஒரு அமைப்பு சார்ந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தேர்ட் இமேஜை பாருங்க, இந்தியா மேப்ல ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கெட்ச் பண்ணி காட்டியிருக்காங்க. இந்த பக்கம் ஹோம் மினிஸ்டர் காட்டியிருக்காங்க. ஸோ இது சார்ந்து நம்ம என்ன படிச்சோம், எந்த ஸ்டேட் சார்ந்தது அந்த ஸ்டேட்டை மட்டும் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் சிறந்து செயல்படும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு யாருடைய பெயரில் விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் சி, அறிஞர் அண்ணா அவர்களது பெயர்ல தான் விருது வழங்குறாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? Doctor A P J Abdul Kalam scientific ஆட்டிடியூடுக்கும் மனித நேயம் சார்ந்த செயல்பாடுகளுக்கும் இந்த ஏபிஜே அப்துல் கலாம் விருது தமிழக அரசால் வழங்கப்படுகிறது அப்படின்னு தெரியணும். ஸோ இந்த வருஷம் வசந்தா கந்தசாமி அவர்கள் பெற்றாங்க. ஸோ நாம அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? கல்பனா சாவ்லா விருது வீரதீர செயல்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியணும். இந்த வருஷம் முத்தமிழ் செல்வி அவர்களுக்கு கொடுத்தாங்க தமிழ்நாடு அரசு. ஓகேங்களா? இந்த அம்பேத்கர் விருது அப்படின்றது மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கொடுத்தாங்க. யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேச முதல்வராக விளங்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல அம்பேத்கர் விருது கொடுத்திருக்காங்க. ஸோ அதை நாம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, தமிழகத்துல சிறந்து செயல்படக்கூடிய ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ்க்கு யாருடைய பெயர்ல விருது கொடுக்குறாங்க? அறிஞர் அண்ணா அவர்களது பெயர்ல விருது கொடுக்குறாங்க. சரி வாங்க, இந்த விருது சார்ந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது சார்ந்தா நம்ம படிக்க போறோம். இந்த விருது வழங்கப்படக்கூடிய துறை பள்ளிக்கல்வித்துறை அப்படின்னு தெரியணும். ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடியதுன்னு தெரியணும். நூறு நபர்களுக்கு தமிழ்நாட்டுல சிறந்த ஹெட்மாஸ்டர்ஸ்க்கு கொடுப்பாங்க.
அதுல தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளிகள்ல இருந்து ஐம்பது ஹெட் மாஸ்டர்ஸும் மேல்நிலை பள்ளி உயர்நிலை பள்ளிகள்ல இருந்து ஐம்பது ஹெட் மாஸ்டர்ஸ்க்கும் கொடுப்பாங்க. ஸோ இதை யாரு தேர்வு செய்வா? மாவட்ட அளவிலான இந்த விருதிற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்க தான் தேர்வு செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட காரணிகளின் அடிப்படையில ஐநூறு மதிப்பெண்கள் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஹெட் மாஸ்டர்ஸும் எவ்வளவு அதிகமான மதிப்பெண்கள் பெறுவாங்களோ அதன் அடிப்படையில தரவரிசை அப்படின்றது வெளியிடப்படும் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்ப தேர்வு செய்யப்பட்ட ஹெட் மாஸ்டர்ஸ்க்கு பாராட்டு சான்றிதழ், கேடயம், அதற்கப்புறம் அவங்க எந்த பள்ளியை சார்ந்திருக்காங்களோ அந்த பள்ளிக்கு பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் கொடுப்பாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ பரிந்துரைக்க கூடாத நபர்கள் அப்படின்னு யாரும் இருக்காங்க இருக்காங்க. அதாவது ஹெட் மாஸ்டர்ஸ்ல யாராவது குற்ற வழக்கில் இருந்தாங்க அப்படின்னா அந்த நபர்களை இந்த பட்டியலில் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு கிரைட்டீரியாவும் இருக்கு. அதையும் நாம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம்? அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது சார்ந்த விஷயங்களை படிச்சிருக்கோம். தற்பொழுது அதற்கான செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் நாம இன்னைக்கு படிச்சிருக்கோம். சரி வாங்க, இப்போ இது சார்ந்து நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட்டை ரிலேட் பண்ணி படிக்க போறோம். என்ன படிக்கலாம் அப்படின்னா தமிழ்நாட்டுல பள்ளி கல்வித்துறை எப்படி இருக்கு அப்படின்றதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த புக் கண்டென்ட்ல இருக்கக்கூடிய டேட்டாவோட பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் two thousand fourteen fifteen data analytics படி இந்த விஷயங்களை சொல்றாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து துவக்க பள்ளிகள் முப்பத்தி ஐந்தாயிரம் அரௌண்ட்ல இருக்கு. ஸோ நடுநிலை பள்ளிகள் ஒன்பதாயிரத்திற்கும் மேல இருக்கு. உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள் பனிரெண்டாயிரத்திற்கும் மேல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது சேர்க்கை விகிதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தொடக்க பள்ளியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நூத்தி பதினெட்டு சதவீதம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நடுநிலை பள்ளிகள் அது நூத்தி பன்னிரெண்டு சதவீதம் ஆகுது. அதற்கப்புறம் உயர்நிலை பள்ளிகள் அது அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமாக மாறுது. அதற்கப்புறம் மேல்நிலை பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம் டிராஸ்டிக்கா அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டே வருதா. ஸோ இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறையில சேர்க்கை விகிதத்துடைய செயல்பாடுகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ அது சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்கலாம். ஸோ நாம இப்போ என்ன படிச்சோம்? அண்ணா அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது படிச்சோம். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய விருதின் பெயர் என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. நாம படிச்சது தலைமைத்துவ விருது. ஓகேங்களா? ரெண்டுக்கு டிஃபரெண்ட் இருக்கு. சோ நாம அதை ஒப்புமைப்படுத்தி படிச்சாச்சு. இந்த கேள்வியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல கேட்கப்பட்டதா. ஓகேங்களா? சோ நாம எப்படி படிச்சிருக்கோம்னு பாத்தீங்களா? சோ ஒரு விருது சார்ந்து படிச்சோம், அது பள்ளி கல்வித்துறை சார்ந்தது. அதனால ஸ்கூல் புக் கண்டென்ட் பள்ளி கல்வித்துறை சார்ந்த விஷயங்களை படிச்சோம். அதுக்கப்புறம் அந்த விருது ரிலேட்டடாவே கேள்விகள்லாம் கேட்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம ஒவ்வொரு கிளாஸஸையும் கொண்டு போயிட்டு இருக்கோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஓகேங்களா? Because உங்களுடைய ஃபீட்பேக் தான் என்ன அடுத்தடுத்த கிளாஸஸை ரொம்ப எனர்ஜெட்டிக்கா போட வைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கான ரெண்டாவது கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான செகண்ட் கேள்வி நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக தேர்தல் வேட்பாளர் அமைச்சராக பதவியேற்பது எந்த மாநிலத்தில் தற்பொழுது நடைபெற்றுள்ளது அப்படின்னு கேட்காங்க. ஒரு தேர்தல் வேட்பாளர் வந்து அமைச்சராக பதவி ஏற்க முடியுமா? அமைச்சராக இருக்கக்கூடியவங்க தேர்தல் வேட்பாளராக இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் தான் இது. ஓகேங்களா? சோ எந்த மாநிலத்தில் இது நியமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ராஜஸ்தான் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? சமீபத்திய காலங்களில் தான் ஐந்து மாநிலத்தில் தேர்தல் நிறைவுற்றது. சோ அதுல மத்திய பிரதேசமும் ஒன் ஆஃப் the state. அப்ப மத்திய பிரதேசத்துல புதிதாக தேர்வு செய்யப்பட்ட சிஎம் உடைய பேர் என்ன பார்த்தோம்? மோகன் யாதவ் அப்படின்னு பார்த்தோம். தெலுங்கானால தேர்வு செய்யப்பட்ட புதிய சிஎம் உடைய பேர் ரேவந்த் ரெட்டி அப்படின்னு பார்த்தோம். மிசோரம்ல லால்துஹோமா அப்படின்னு பார்த்தோம். மிசோரம் மிசோ மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு புதிய கட்சி ஆட்சி அமைச்சிருக்காங்க. சோ ராஜஸ்தான்ல சிஎம்ஆ தற்பொழுது இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ ராஜஸ்தான்ல தான் இந்த பதவியேற்பு அப்படின்றது நடைபெற்றிருக்கு. சோ அவங்க இப்போ தற்பொழுது ஒரு தொகுதியில வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. சோ இப்படி நடக்கலாமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சோ அமைச்சராக தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கவர் யாரு? சுரேந்திர சிங் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ தேர்தல் நடத்தை விதிமீறிகள்ல விதி விதிகளை மீறுவது மாதிரி ஒரு செயல்பாடாக இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் செய்யறாங்க. சோ ராஜஸ்தான் தேர்தல் தப்பு தான் முடிஞ்சு விட்டது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நூத்தி பதினைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது பிஜேபி பார்ட்டி. சோ அவங்க தான் ரூலிங் பார்ட்டியாக தற்பொழுது ஆட்சி அமைச்சிருக்காங்க. சோ அமைச்சரவை விரிவாக்கம் செயல்பாடு தற்பொழுது நடைபெற்றிருக்கும். அதுல தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ சிறப்பு என்ன அப்படின்னா இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் தேர்வு செய்யப்பட்டதுல பதினேழு நபர்கள் முதல் முறையாக அமைச்சர் பதவிக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி அமைச்சர் பதவி வர்றதுக்கெல்லாம் சிறப்பான விஷயம் தான். ஆனா ஒரு தேர்தல் வேட்பாளர், அதாவது அமைச்சராகவே இல்ல, அவரை வந்து தேர்தல் வேட்பாளராக இப்ப நிக்கிறாரு. சோ அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது சரியா? அது தேர்தல் விதிகளின்படி தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க. அதற்கு என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல article one sixty four subsection ஃபோர்ல சொல்லியிருக்காங்க, யாரை வேணாலும் அமைச்சராக்கலாம், ஆறு மாசத்துக்குள்ள அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படணும், அவங்க ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ நாங்க அதன் அடிப்படையில் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு தேர்தல் வேட்பாளராக நிற்கக்கூடியவரை அமைச்சராக ஆக்கலாமா? ஸோ இது வந்து பார்ஷியலா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப ஓங்கி காட்டுற மாதிரி இருக்கு. இது கோட் ஆஃப் கான்டாக்ட் படி சரியா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. சோ இது தவறு அப்படின்னா யாரு ஆக்ஷன் எடுக்க முடியும், எந்த அமைப்பு ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்றதை நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் தேர்தல் நடத்தை முறை எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து தொகுதிகளை மறுவரையறை செய்வாங்க, அதற்கப்புறம் தேர்தலை அறிவிப்பாங்க, அதற்கப்புறம் வேட்பு மனுவினை தாக்கல் செய்வாங்க, சரி பார்ப்பாங்க. வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் சரிபார்த்தல் நடைபெறும், அதற்கப்புறம் நிராகரிப்பும் சில இடங்கள் நடக்கும், தேர்தல் பரப்புரை நடைபெறும், வாக்களிப்பு நடைபெறும், எண்ணிக்கை நடைபெறும், முறிவிப்பு அறிவிப்பு அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது எல்லாத்தும் தேர்தல் ஆணையத்துடைய பணிகள் தான். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம், ஒரு புக் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது யாருடைய பொறுப்பு?
தேர்தல் பதிவு அதிகாரியோட பொறுப்பு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கான மூன்றாவது கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சோ பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் பத்தாவது பத்து கோடியாவது பெண்ணின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ இந்த கேள்விக்கான சரியான விடை மீரா மஞ்சி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இவங்க மீரா மாஞ்சி அப்படின்றவங்க உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்க. சோ இவங்க இந்த உஜ்வாலா திட்டத்துல பெனிஃபிஷியரியாக நிறைய பேர் இருக்காங்க. சோ அதுல டென் க்ரோர்த் பெனிஃபிஷியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ் எதற்காக வைக்கப்பட்டது? நீனா சிங் அப்படின்றவங்க எதுக்காக படிச்சோம்? இந்தியாவுல சிஐஎஸ்எஃப் பிரிவுக்கு இது வரைக்கும் பெண் தலைவர்கள் நியமிக்கப்பட்டதே இல்லை, முதல் பெண் தலைவர் அப்படின்றத படிச்சோம். ஓகேங்களா? மத்திய பாதுகாப்பு தொழிலக பாதுகாப்பு படை, ஓகேங்களா, அந்த பிரிவுக்கு தலைவராக தேர்வு செய்யப்பட்டவங்க சவீரா பிரகாஷ். யார் இவங்க? அதாவது பாகிஸ்தான்ல பொது தேர்தலில் வேட்பாளராக நியமிக்கப்பட்ட முதல் இந்து பெண் அப்படின்றது நம்ம படிச்சோம். ஓகே, அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸ்வர்ணலதா அப்படின்றவங்க டிசம்பர் மூன்று அப்படின்றது டிசபிலிட்டி டே அப்படின்னு கொண்டாடப்படுது. ஸோ அந்த தினத்துல நினைவு கூறும் விதமாக இந்திய ஜனாதிபதியால் விருது வாங்கினாங்க. என்ன விருது வாங்கினாங்க? நம்ம கோயம்புத்தூரை சார்ந்தவங்க இவங்க வந்து, ஓகேங்களா? ஸோ அந்த விருதுடைய பேரை மட்டும் நீங்க சொல்லணும். கொஞ்சம் அந்த விருது வந்து சொல்றதுக்கே டிஃபிகல்ட்டா இருக்கும். அந்த விருதுடைய பேரை நீங்க என்ன பண்ணணும், டைப் பண்ணி சொல்லணும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது சார்ந்த விவரங்கள். இப்போ உஜ்வாலா திட்டத்துடைய பத்தாவது கோடி பயனாளி சார்ந்த விஷயங்கள் பார்த்தோமா? ஸோ அவங்க பேர் வந்து என்ன பார்த்தோம்? மீரா மாஞ்சி அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்க. இந்த உஜ்வாலா திட்டம் அப்படின்றது எப்போ கொண்டு வரப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினாறு மே ஒன்னு. அப்ப இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன? நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பை வழங்குவது. சோ மத்திய அரசு வழங்கக்கூடிய தொகை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வைப்பு தொகை உட்பட இந்த சிலிண்டர்ஸ்க்கான பிரைசஸ் சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுல என்ன ஒரு அஃபோர்டபுள் அப்படின்னா முதல் சிலிண்டர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த திட்டத்தின்படி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. சோ இவங்களுக்கு மானிய தொகையும் ப்ரொவைட் பண்ணுவாங்க, நேரடி மானிய திட்டத்தின் கீழ் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற திட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வரப்பட்டது. அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த சப்சிடைஸ்டு அப்படின்ற அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எங்க வீட்லயும் சிலிண்டர்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கோம். இந்த உஜ்வாலா திட்டத்தின்படி உங்க வீட்லயும் சிலிண்டர்ஸ்லாம் வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மானிய தொகை அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஆண்டு ஏறிச்சு, இப்போ உங்களுக்குலாம் ஏறிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ எல்பிஜி கேஸ் பத்தி தான் ஒரு ஸ்கீம் பார்த்தோம். ஸோ இங்க லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ்னா என்ன? ப்ரொப்பைன் ஒரு மணமற்ற மிகவும் எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு வாயு அப்படின்னு சொல்லிட்டாங்க. காற்றை விட கடினமான வாயு. இதை என்ன பண்ணுவாங்க, பியூட்டேனோடு சேர்த்து திரவமாக்குவாங்க. இதை தான் பெட்ரோலிய வாயு அப்படின்னு சொன்னோம். வெப்பப்படுத்துவதற்கும் சமைப்பதற்கும் வாகனங்களில் எரிபொருளாகவும் இது பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்பிஜி சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல கொடுக்கப்பட்ட விஷயங்களை ரிவைஸ் பண்ணி ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். பிரதான் மந்திரி ஆவாஸ் திட்டம் அப்படின்றது அனைவருக்கும் வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு கூட்டம் ஒன்னாவது கூட்டத்தில் சொல்றாங்க. சரியா அப்படின்னு கேட்டா இது சரிதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் விருப்பமுள்ள ஊரக மக்கள் அனைவருக்கும் தூய்மையான சமையல் வசதி என்ற இலக்கினை அடைவதையும் குறிக்கோளாக கொண்டது. தூய்மையான சமையல் வசதி யாரு? உஜ்வாலா திட்டத்துடைய நோக்கம், ஆவாஸ் யோஜனா திட்டத்துடைய நோக்கம் கிடையாது. அப்ப இது தவறு. சோ நம்ம உஜ்வாலா திட்டம் பத்தி தெரிஞ்சிருந்தா இந்த ஸ்கீமை கரெக்டா எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த கேள்வி நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம்? தேசிய சித்த மருத்துவ தினம் யாருடைய பிறந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை அகத்தியர் பிறந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படி தெரியணும். சோ சரண் சிங் அவர்கள் இந்தியாவின் ஐந்தாவது பிரதமராக இருந்தவங்க. இவங்களுடைய பிறந்த தினத்துல தான் விவசாயிகள் தினம் அப்படின்றது கொண்டாடப்படுது. ஓகேங்களா? மகலனோபிஸ் அப்படின்றவங்களுடைய பிறந்த தினத்துல தான் புள்ளியியல் தினம் இந்தியாவுல கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. தன்வந்திரி அவர்களுடைய பிறந்த தினத்துல தான் ஆயுர்வேத தினம் இந்தியாவுல கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ தேசிய ஆயுர்வேத தினம் என்று கொண்டாடுறாங்க. அக்டோபர் மாசம் கொண்டாடுவாங்க. என்ன தினம் அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ கொண்டாடப்பட்டது என்னது? ஏழாவது சித்த மருத்துவ தினம். எப்போ கொண்டாடினாங்க? டிசம்பர் முப்பதுல கொண்டாடினாங்க. ஸோ கொண்டாடப்படும் நாள் இது எப்படின்னா, அகத்தியர் பிறந்த நாளான மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல எந்த தினம் வருதோ அந்த தினம் கொண்டாடுவாங்க. ஸோ இது என்ன ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தா கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஜனவரி நாலுல அந்த வருஷம் கொண்டாடினாங்க. மேக்சிமம் ஜனவரி டிசம்பர் மாசங்கள்ல வரும். ஓகேங்களா? சோ இப்போ ஏழாவது தினம் கொண்டாடப்பட்டிருக்கு. சோ இந்த தினத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சித்த மருத்துவத்தின் பலன்களை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மைய கருத்து என்ன அப்படின்னா, பண்டைய ஞானமும் நவீன தீர்வுகளும் அப்படின்றத இந்த வருஷத்திற்கான தீம். ஓகேங்களா? சோ இந்த பண்டைய ஞானம்னா என்னது? ஏன்சியன்ட் விஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவீன தீர்வுகள் அப்படின்னா என்னது? மாடர்ன் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து இந்த வருஷத்திற்கான தீம். சோ மத்திய கல்வித்துறை என்ன திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னா, அகத்தியர் தொடர்பாக ஆய்வு செய்து தமிழ் நூல்களை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காசி தமிழ்ச்சங்கம் இரண்டாம் கட்டம் நடந்துட்டு இருக்குல்ல, சோ அங்க வாரணாசியில இந்த விஷயத்தை வெளிப்படுத்துறாங்க. சோ அதற்கப்புறம் அகஸ்தியர் பத்தி பார்க்கணும்னா, அகஸ்தியர் வந்து காசியில தான் பிறந்தாங்க. ஓகேங்களா? சோ கண்டுபிடிப்பு சித்த மருத்துவ முறையை கண்டுபிடிச்சாங்க பதினெட்டு சித்தர்கள் எல்லோரும் சேர்ந்து. பதினெட்டு சித்தர்கள்ல இவங்களும் ஒரு பிரபலமான சித்தர். ஓகேங்களா? சோ இவங்களுக்கு அகத்தியருக்கு சிறப்பு பேர் இருக்கா? தமிழ் முனின்னு அழைக்கப்பட்டாங்க, குருமுனின்னு அழைக்கப்பட்டாங்க, பொதிகை முனின்னு அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அகஸ்தியர் சார்ந்து படிச்சதுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு அகத்தியர் மலைன்னே பேர் இருக்கு. ஸோ எந்த மலை? பொதிகை மலை, அகத்தியர் மலைன்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துல கன்னியாகுமரியில தென் சரிவை நோக்கி இருக்கு. ஓகேங்களா? சிவஜோதி பர்வத் அப்படின்னு இதை அழைப்பாங்க, அகத்தியர் மலைன்னு அழைப்பாங்க, தெற்கு கைலாயம் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? தெற்கு கைலாயம் பொதிகை மலையை அழைச்சாங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையை தெற்கு கைலாயம் சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையின் உயிர்ப்பன்மை செறிந்து காணப்படக்கூடிய ஒரு மலையாக இது பார்க்கப்படக்கூடியது. சோ என்ன சொல்றாங்க, எவர் கிரீன் ஃபாரஸ்ட் இங்க இருக்கு, நீர்வீழ்ச்சிகள் இருக்கு, புலிகள் காப்பகம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இங்க இருக்கு அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அகஸ்தியர் சார்ந்து படிச்சனால அகஸ்தியர் மலைகள் சார்ந்து நம்ம ரிவைஸ் பண்ணியாச்சு.
அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் தான் இப்போ கூட ஏழாவது சித்த மருத்துவ தினம் அப்படின்றது கொண்டாடினாங்க. ஸோ அதே மினிஸ்ட்ரி தான் ஆயுர்வேத காங்கிரஸ் அப்படின்றது நடத்துறாங்க. ஸோ ஏழாவது உலக ஆயுர்வேத மாநாடு எங்க நடைபெற்றிருக்கு? கொல்கத்தால நடைபெற்றிருக்கு. ஸோ ஆயுர்வேத தினமும் அனுசரிக்கப்படுகிறது இந்தியாவில். ஓகேங்களா? ஸோ ஆயுர்வேதம், யுனானி, சித்தா, ஹோமியோபதி, யோகா இந்த அஞ்சு துறைகளையும் வளர்ப்பதற்கு தான் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இன்னொரு கொஸ்டின். ஓகேங்களா? அகத்தியர் சார்ந்து பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு பேருங்க. பசிப்பினி மருத்துவர் அப்படின்னு வள்ளலார சொல்லுவாங்க. ஸோ ஜிகேல கேட்கப்பட்டது. ஸோ அதனால தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டேன். ஸோ நன்னூல் புலவர் அப்படின்னு சீத்தலை சாத்தனார சொல்லுவாங்க. குருமுனி நம்ம பார்த்தோம்ல அகத்தியரை சொல்லுவாங்க. ஸோ அதற்கப்புறம் சிலம்பு செல்வர் அப்படின்னு யாரும் சொல்றாங்க? மாப்போசிய சொல்றாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிரிக்ஸ் கூட்டணியில் இணைவதற்கான அழைப்பை மறுத்துள்ள நாடு எது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை அர்ஜென்டினா மறுத்திருக்காங்க. ஸோ அழைப்பு எத்தனை கண்ட்ரிஸ்க்கு விட்டாங்க? ஆறு கண்ட்ரிஸ்க்கு விட்டாங்க. அது அர்ஜென்டினா ஒன்னு, ஈரான் ரெண்டு, எத்தியோப்பியா மூணு, எகிப்து நாலு, அதுக்கப்புறம் சவுதி அரேபியா அஞ்சு, ஐக்கிய அரபு அமீரகம் ஆறு. இந்த ஆறு நாடுகளையும் ஜனவரி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகாரப்பூர்வமாக பிரிக்ஸோட உறுப்பினர்களாக இணைச்சுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அதுல ஒரு நாடு அர்ஜென்டினா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது நாளைக்கு தான் அறிவிப்பு வெளியீடாக இருந்தது, ஆனா இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோ அறிவிப்பு வெளியிட்டது நாங்க இதுல சேர வரல அப்படின்னு யார் அறிவிப்பு வெளியிட்டிருக்கா? அர்ஜென்டினாவுடைய பிரதமர் ஜேவியர் மிலை அப்படின்ற ஒரு சுதந்திரவாத கட்சியை சார்ந்தவர். சோ இவர் வெளியிட்டிருக்காரு. இவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே இதை முன் வச்சிருக்காரு. ஓகேங்களா? கூட்டமைப்போட நோக்கம் என்ன? மேற்குலக வணிக நாடுகளை எதிர்கொள்ள கூட்டணியை பலப்படுத்துவதுதான் பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய நோக்கமே. சோ அந்த நோக்கம் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ கூட்டமைப்புல தற்பொழுது வரைக்கும் ஆறு நாடுகள் இருக்கு. சோ கடைசியா இணையப்பட்டது சவுதி அரே சாரி சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு தெரியும். இரண்டாயிரத்தி ஆறுல பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஆரம்பிச்சிருப்பாங்க. இரண்டாயிரத்தி பத்துல சவுத் சவுத் ஆப்பிரிக்கா இணைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் அழைப்பு விடுக்கப்பட்ட நாடுகள் ஆறு நாடுகளுக்கு விளைத்தாங்க. அது எந்தெந்த நாடுன்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? சோ ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகாரப்பூர்வமாக இவங்கெல்லாம் உறுப்பினராக அறிவிக்கப்பட இருந்த காலகட்டத்தில் இப்போ இந்த அறிவிப்பு வெளியா இருக்கு. சோ விலக காரணமான விஷயங்கள் என்ன சொல்றாங்க? கூட்டமைப்புடைய நோக்கம் எங்களுக்கு பொருந்தல அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜென்டினா வந்து யாரோட இப்ப சமரச போக்குல போயிட்டு இருக்காங்க? சீனா, பிரேசில் போன்ற நாடுகளோடு சமரச போக்குல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம்? பிரிக்ஸோட நோக்கங்கள் எங்களுக்கு பொருந்தல அப்படின்னு தானே சொல்றாங்க. சோ நம்ம ஸ்கூல் புக்ல பிரிக்ஸோட நோக்கங்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பிராந்திய வளர்ச்சி அடைவது, வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் இடையே பாலமாக செயல்படுவது, மனித மேம்பாட்டிற்கு மிக பரந்த அளவில் பங்களிப்பு செய்வது, அதிக சமத்துவம் மற்றும் நியாயமான உலகத்தை ஏற்படுத்துவது, வணிக ஒத்துழைப்பை அதிகரிக்க உள்நாட்டு நாணயங்களை பயன்படுத்தி வணிகம் செய்வது, அதுக்கப்புறம் தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கொள்வது, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, வறுமை ஒழிப்பு போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுவது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அல்டிமேட்டா வந்து உறுப்பினர் நாடுகள்ல பொருளாதார வளர்ச்சி அடையணும் அப்படின்றத நோக்கம். சோ இதுல அர்ஜென்டினா வந்து வேறுபடுறாங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பிரிக்ஸ் சார்ந்து ஒரு கேள்வி பார்க்கலாம். எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? கோவாவில் நடைபெற்றது. சோ பிரிக்ஸ் கூட்டமைப்பு இந்தியாவில் நடைபெற்றது ரெண்டே ஆண்டு தான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல டெல்லியில் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினாறுல கோவாவில் நடந்தது. ரெண்டே ரெண்டு கூட்டமைப்பு மட்டும்தான் இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினைந்தாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்றத நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான சரியான விடை உத்தரப்பிரதேசம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்படுது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல இது சார்ந்த விவரங்கள் படிச்சிருக்கோம். பஞ்சாப்ல என்ன பண்ணாங்க? பகத்சிங் விமான நிலையம் அப்படின்னு பெயரிட்டாங்க. ஓகேங்களா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. பெங்களூர்ல கெம்பிகவுடா விமான நிலையத்துடைய டெர்மினல் டூ வந்து யுனெஸ்கோ அங்கீகரிச்சாங்க அப்படின்றத படிச்சோம். சோ அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவுல வீர் சவார்கர் விமான நிலையத்துடைய டெர்மினலை நம்மளுடைய இந்திய பிரதமர் தான் சமீபத்திய காலங்களில் திறந்து வச்சாங்க. ஸோ அது கூட எப்படி இருந்தது அப்படின்னா, நம்மளுடைய சிற்பி மாதிரியான வடிவில் அந்த பேருந்து அந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டிருந்தது படிச்சோம். ஓகேங்களா? ஸோ இப்போ உத்தரப்பிரதேசத்துல மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியணும். ஸோ அமையப்பெற்றுள்ள இடம் அயோத்தி அப்படின்னு தெரியும் உத்தரப்பிரதேசத்துல. ஸோ ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி செலவுல கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அயோத்தியோட சிறப்பு என்ன அப்படின்னா, நாட்டின் மிகப்பெரிய கலாச்சார மையமாக திகழ வைக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தற்பொழுது இந்த விமான நிலையத்தை இந்திய பிரதமர் திறந்து வச்சிருக்காங்க. அது போக ஒரு ரயில் நிலையம் இருநூத்தி நாற்பது கோடி செலவு பண்ணி புத்துயிர் பெற்று அதை வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான காரணம் என்னன்னா, அதிகமாக சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காகத்தான் இந்த வேலையெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ விமான நிலையத்துடைய பரப்பளவு ஆறாயிரத்தி ஐநூறு சதுர மீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. திறன் என்ன அப்படின்னா, ஆண்டுக்கு பத்து லட்சம் பயணிகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை தான் இதை கருதுறோம் அப்படின்னு சொல்றாங்க. கட்டிடத்தில் சித்தரிப்பு என்ன அப்படின்னா, ராமர் வாழ்க்கை வரலாறு சார்ந்து இந்த ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய கட்டிடத்துல சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விமான நிலையம் சார்ந்து படிச்சதுனால பேரு விமான பயணம் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? நமது காதுகள் ஏன் உயரே செல்லும் போது அடைத்துக் கொள்கின்றன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, நாம ஹைட்ல போகும் பொழுது வளிமண்டலத்துடைய அழுத்தம் அப்படின்றது நம்ம காதுக்குள்ள இருக்கக்கூடிய காற்றின் அழுத்தத்தை விட கம்மியாக இருக்கும். ஸோ இதை பேலன்ஸ் பண்றதற்காக தான் காது அடைச்சுக்கிறது. இது எப்போ நம்மளால உணர முடியும் அப்படின்னா, பிளைட் இறங்கும் பொழுது உணர முடியும் அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ எந்தெந்த இடத்துல யார் யார் பெயர்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுடைய பெயர் அழைக்கப்படுது? அப்போ டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படின்னு நாக்பூர்ல அழைக்கப்படுது. சரண் சிங் ஏர்போர்ட் லக்னோல அழைக்கப்படுது. லால் பகதூர் சாஸ்திரி வாரணாசியில் அழைக்கப்படுது. லோக்பிரியா கோபிநாத் பட்டோலியா அப்படின்னு சொல்லிட்டு கவுஹாத்தியில அழைக்கப்படுது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அப்போ பிரிட்டன் நாட்டின் உயரிய விருதாகிய நைட் பட்டத்தை பெறவுள்ள இந்திய வம்சாவளி யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை அம்ரித் பால் சிங் அவர்களுக்கு வழங்கப்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் இந்திய வம்சாவளி சார்ந்தே பார்க்க போறோம். தர்மன் சண்முகரத்தினம் அப்படின்றவங்க சிங்கப்பூர்ல அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட இந்திய வம்சாவளி. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் விவேக் ராமசாமி அவர்கள் வந்து ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் இருக்காங்கல்ல, அவங்க கூட இப்ப அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியாதுன்னு சொல்லிட்டு நீதித்துறையிலிருந்து அந்த அமெரிக்கால அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஸோ அந்த கட்சியை சார்ந்தவங்க அதிபர் தேர்தலில் போட்டியிட போற இந்திய வம்சாவளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மீரா சந்த் அப்படின்றவங்க இந்திய வம்சாவளி சார்ந்தவங்க சிங்கப்பூர்ல கலைத்துறையில் உயரிய விருது தற்பொழுது ரீசன்ட் காலகட்டத்தில் பெற்றாங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ அம்ரித் பால் சிங் அப்படின்றவங்க பிரிட்டன் நாட்டின் உயரிய விருதான நைட் பட்டத்தை பெற இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நைட் பட்டம் அப்படின்றது சாதனையாளர்கள், பிரிட்டனை சார்ந்தவங்க, அந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பிக்கும் வகையில் வழங்கப்படக்கூடியது. ஸோ ஆண்டுதோறும் வழங்கப்படும், ஆண்டுதோறும் முதல் நாள் ஜனவரி ஒண்ணுல வழங்கப்படக்கூடிய ஒரு விருது. ஓகேங்களா? ஸோ யாரு வழங்குவா? பிரிட்டன் மன்னர் சார்லஸ் வழங்குவாங்க. ஸோ உங்கள்கிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, சார்லஸ்க்கு முன்னாடி பிரிட்டன்ல இளவரசியாக இருந்தவங்களுடைய பெயரை நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அம்ரித் பால் சிங் அப்படின்றவங்க என்ன பணி செஞ்சாங்க? கௌரவ பேராசிரியராக இருந்தாங்க. நியோ கேடிஸ் பல்கலைக்கழகத்துல முப்பது ஆண்டுகள் சேவையாற்றியிருக்காங்க. மருத்துவ சங்கத்தின் தலைவராக இருந்திருக்காங்க. ஸோ அதனால இந்திய வம்சாவளியை சார்ந்த அவங்க தான் பிரிட்டன்ல பிரதமராக தற்பொழுது இருக்காங்க. ரிஷி சுனாக் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க தற்பொழுது. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரிட்டன் நாட்டின் உயரிய விருது பத்தி தான் நம்ம படிச்சோம். ஸோ பிரிட்டன் நாடு நம்மளுடைய தேச பிதாவான மகாத்மா காந்தி அவர்களுக்கு சில விருதுகள்லாம் கொடுத்திருக்காங்க. அதை தான் நம்ம அலைடா நம்ம ஸ்கூல் புக்ல பார்க்க போறோம். என்னென்ன விருதுகள்? தென்னாப்பிரிக்காவில் மனிதாபிமான சேவைகள் ஆற்றியதற்காக கெய்சரி ஹிந்த் அப்படின்றத கொடுத்தாங்க, தங்கப்பதக்கம் பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆம்புலன்ஸ் படையில சிறந்த ஆர்வலராக செயல்பட்டதுனால ஜூலு போர் வெள்ளி பதக்கம் கொடுத்தாங்க. போயர் போர் வெள்ளி பதக்க விருதையும் பெற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல ரவுலட் ஆக்டுக்கு எதிர்ப்பாக திரும்ப ஒப்படைச்சாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை மனிதத்தன்மையற்ற செயலாக இருக்கு, நீங்க கொடுத்த இந்த விருது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒப்படைச்சாங்க. ஓகேங்களா? ரவீந்திரநாத் தாகூர் என்ன விருதை ஒப்படைச்சாங்க அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் இந்திய வம்சாவளியினர் சார்ந்து ஒரு கேள்வி. ஓகேங்களா? அமெரிக்க ஐக்கிய பிரதிநிதிகள் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய வம்சாவளி அமெரிக்க பெண்மணி யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. பிரமிளா ஜெய்பால். இந்த மாதிரியான விஷயங்களும் கேட்பாங்க அடிக்கடி. சோ அதை நம்ம பார்த்துக்கிட்டாச்சு. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் எந்த தேசிய பூங்கா மீது அனுமதியின்றி தனியார் ஹெலிகாப்டர் பறந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை முக்குருத்தி தேசிய பூங்கா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் மன்னார் வளைகுடா, நீலகிரி, அகஸ்திய மலை அப்படின்றது இந்த மூன்றும் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று உயிர்கோள காப்பகம் அப்படின்றது தெரியணும். ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. அது போக மன்னார் வளைகுடா சார்ந்து நிறைய விஷயங்கள் சமீபத்திய காலங்களில் படிச்சோம். ஸோ இங்க வந்து என்விரான்மெண்டல் திட்டம்லாம் சிறந்த செயலாற்றினால் ஜப்பான் அரசு வந்து நம்மளுடைய என்விரான்மெண்ட் மினிஸ்டர், தமிழ்நாடு என்விரான்மெண்ட் மினிஸ்டருக்கு விருதெல்லாம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விசாரணை மேற்கொள்வது யாரு? தமிழக வனத்துறை தான். காரணம் என்ன? சுற்றுலாவின் பலவீனமான பகுதிகளுக்குள்ள அனுமதி இன்றி என்ன பண்ணக்கூடாது, ஹெலிகாப்டர்ஸோ ஒரு வானூர்தியை கொண்டு போகக்கூடாது. ஸோ ஏன்? அரிதான விலங்குகள் அங்க இருக்கும், நீலகிரி தார்லாம் அங்க இருக்கக்கூடிய அரிதான விலங்குகள். ஸோ இதை கண்டு பயப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பறக்கப்பட்ட பகுதிகள் முதுமலை புலிகள் காப்பகத்திலையும் முக்குருத்தி தேசிய பூங்காலையும் பறந்திருக்கு. ஸோ பறந்த helicopters Bell four twenty nine Global Ranger அப்படின்ற ஹெலிகாப்டர்ஸ் தான் பறந்தது. ஸோ இது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்றாங்க, முதன்மை வனவிலங்கு காப்பாளர்கிட்ட அனுமதி பெறாததுனால அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்திய வனவிலங்குகளை பாதுகாப்பதற்காக வாரியம் அமைக்கப்பட்டது எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாதுகாப்பு, வேட்டையாடுதல், கடத்தல், சட்டவிரோத வணிகம் இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டமே கிரியேட் பண்ண வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல. ஸோ பசுமையையும் பாதுகாப்பதற்காக நூத்தி இரண்டு தேசிய பூங்காக்கள், ஐநூத்தி பதினைந்து வனவிலங்கு சரணாலயங்கள் இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம ஸ்கூல் புக் கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஸோ இங்க நீலகிரி தார் சார்ந்து படிச்சதுனால உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, நீலகிரி தாருக்கான தினம் நம்ம தமிழ்நாட்டில் அனுசரிச்சிருக்காங்க, அது என்ன தினம் அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்து பார்க்கலாம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த பெண் தொழில் முனைவோர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க? சாந்தி துரைசாமிக்கு கொடுத்திருக்காங்க. சக்தி மசாலா அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த பிராண்டுடைய நிறுவனர் தான் இவங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் யூபிஐ பரிவர்த்தனை மூலமாக ஐந்து ஆண்டுகள்ல நூத்தி நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? தெஹ்ரிக் இ ஹிரியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. ஸோ உள்துறை அமைச்சகம் வந்து இது வந்து தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? உப்பா சட்டத்தின் அடிப்படையில. ஸோ அதற்கப்புறம் வந்து மத்திய பிரதேசத்துல தற்பொழுது நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணு புள்ளி ஆறு ரிக்டர் அளவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து பொருட்கள் எதுவும் சேதமாகல. ஸோ மனித உயிரிழப்புகள் ஏற்படல, மிதமான ஒரு நிலநடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சார்ந்தே பார்க்கலாம். எர்த் குவாக் அப்படின்னா என்னது? அது ரிக்டர் அளவுகோலில் பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? நாலு பர்சன்ட்டுக்கு மேல இருந்தா தான் பொருட்கள்லாம் சேதமாகும். அதுக்கப்புறம் சாயில் எரோஷன்ஸ் அப்படின்றது டாப் ஆஃப் the soil அரிச்சிட்டு போறது. ஃபிளட் அப்படின்றது என்ன சொல்றாங்க? நீரினால் பரவும் நோய் தொற்று அப்படின்னு சொல்றாங்க. சுனாமி அப்படின்றது துறைமுக அலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உலக வில்வித்தை விருது வென்றுள்ள முதல் இந்திய வீராங்கனை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன்னா இவங்களை தாங்க நான் சொல்லுவேன். ஓகேங்களா? சீத்தல் தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ஜம்மு காஷ்மீரை சார்ந்தவங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல சிறந்த பாரா விளையாட்டு வீராங்கனையாகவும் தேர்வு செய்யப்பட்டவங்க. ஆசியன் கேம்ஸ் சைனாவில் நடந்ததுல ரெண்டு தங்கம் ஒரு வெள்ளி, மொத்தம் மூன்று பதக்கங்களை வென்றாங்க. ஒரே எடிஷன்ல ரெண்டு பதக்கங்களை வென்றவங்க சீத்தல் தேவி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து உலக வில்வித்தை விருது அப்படின்றது கொடுத்திருக்காங்க. இதை பெற்ற முதல் இந்திய வீராங்கனையாகவும் இவங்க திகழ்றாங்க. ஓகேங்களா? வைஷாலி அப்படின்றவங்க தமிழகத்தை சார்ந்தவங்க, தமிழகத்தை சார்ந்த முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் ஆனவங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினேஷ் போகத் அப்படின்றவங்க என்ன பண்ணாங்க? இந்தியா கொடுத்த விருதுகளை திரும்ப ஒப்படைச்சாங்க. மல்யுத்தத்துடன் தொடர்புடையவங்க, நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? பவானி தேவி அப்படின்றவங்க இந்தியாவுக்காக முதல்ல ஒலிம்பிக்ல வாழ்வீச்சு போட்டியை ரெஃபர் பண்ணவங்க. ஓகேங்களா? ஸோ தமிழகத்தை சார்ந்தவங்க, வாழ்வீச்சு போட்டியுடன் தொடர்புடையவங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அப்ப சீத்தல் தேவி அப்படின்றவங்களுக்கு தான் உலக வில்வித்தை விருது வென்றுள்ள முதல் இந்தியர் அப்படின்ற பெருமை கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இரண்டு கைகளும் இல்லாதவங்க, ஆனா வில்வித்தையில ரொம்ப சிறந்து செயலாற்றக்கூடியவங்க. சரி வாங்க அடுத்து ஒரு குயிக் ரிவிஷன் பார்த்துடலாம். பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு யாருடைய பேர்ல விருது கொடுக்குறாங்க?
அண்ணா, அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது அப்படின்னு படிச்சோம். ஓகேங்களா? தேர்தல் வேட்பாளர் அமைச்சராக முடியுமா அப்படி எங்கேயும் ஆக்கப்பட்டிருக்கா? ராஜஸ்தான்ல ஆக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். அதற்கப்புறம் உஜ்வாலா யோஜனாக்கு எத்தனை பயனாளிகள் கிடைச்சிருக்காங்க தற்பொழுது வரை? பத்து கோடி பயனாளிகள் அப்படின்றத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தேசிய சித்த மருத்துவ தினம் டிசம்பர் முப்பதுல கொண்டாடி இருக்காங்க, அகஸ்தியரோட பிறந்த தினம். பிரிக்ஸ் கூட்டணியில அழைப்பு விடுத்து வர வரலைன்னு சொன்ன நாடு அர்ஜென்டினா அப்படின்னு பார்த்தோம். மகரிஷி வால்மீகி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உத்தரப்பிரதேசல இருக்குன்னு பார்த்தோம். நைட் பட்டம் எந்த நாட்டின் உயரிய பட்டம்? நம் பிரிட்டனுடையது அப்படின்னு பார்த்தோம். முக்குருத்தி தேசிய பூங்கால அனுமதியின்றி ஹெலிகாப்டர் பறந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். தெஹ்ரிக் இ ஹிரியாத் அப்படின்றது ஒரு தீவிரவாத அமைப்பும் உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணிருக்காங்க, டிக்ளேர் பண்ணிருக்காங்க. உலக வில்வித்தை விருது சித்தல் தேவிக்கு கிடைச்சிருக்கு, ஜம்மு காஷ்மீரோடு தொடர்புடையவங்க நம்ம படிச்சோம். ஓகேங்களா? என்னைக்கான தலைப்புகள் முடிஞ்சது. எல்லோருக்குமே வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று போல என்றும் நாம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.